அண்ணா கேக்குதுங்கண்ணா சத்தம்?
கேக்குதா? ஹலோ.
அண்ணா கேக்குதுங்கண்ணா?
லைவ் போட்டேன், நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
ஆ சரிங்க அண்ணா.
கரெக்டா 7:10 கண்டினியூ பண்ணுங்க கிளாஸ்.
ம் சரிங்கண்ணா. அண்ணா தமிழ் கிளாஸ் இருக்கு இல்லைங்கண்ணா, அடுத்தடுத்து அப்படியேங்கண்ணா நான் அனுப்பிட்டுமாங்கண்ணா மற்ற குரூப்புக்குங்கண்ணா?
ப்ளூடூத் ஆமா. வேணுமா? ப்ளூடூத் மட்டும் எடுக்கலாம்.
முட்டாயே செல்லு, இந்த கிளிப்பெல்லாம் எடுத்துட்டு போ. உங்க அம்மா கொண்டு கொடுந்தா. இந்த ரெண்டு கிளிப்பு இருக்கு பாரு, அதங்க.
அது அங்க இருந்துச்சு சொல்லாம.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நம்ம எப்பவும் போல புக் வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு முக்தி மார்க்கம் ஓரளவுக்கு முடிச்சிடலாம். அதுல இருக்கக்கூடிய அந்த 1 மார்க் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்களோ அதுவும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா?
தண்ணி ரொம்ப மங்களம் கொல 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 குடிக்கல. ஒரு ஒரு வாட்டி மட்டும் குடிக்கல.
கண்ணா நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல கண்ணா, என்ன கிளாஸ் எடுக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் கொஞ்சம் வரட்டும்.
கட் ஆயிடுச்சே. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க கண்ணு. ஒரு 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 5 நிமிஷம் மட்டும். அப்புறம் கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். ஒரு நிமிஷம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஸ்கிரீன் வந்து தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. டைப் சாட்ல மெசேஜ் அனுப்புங்க கண்ணு. நான் பேசுறது கிளியரா கேக்குதுங்களா? இல்ல ஸ்கிரீன் தெரியுதான்னு பாருங்க.
Yes ma'am.
Evening
அப்போ முதல் கூலி ஆடால் யார் பார்த்துருக்காங்க?
கண்ணு மியூட் போட்டுக்கு.
ம்.
எல்லாருமே மியூட் போட்டுக்குங்க.
ம்.
கண்ணு எல்லாருமே கொஞ்சம் மியூட் போடுங்கம்மா.
அப்ப
ஹேமலதா, திரு எல்லாருமே மியூட் போடுங்கம்மா.
சீட்டுக்கு துட்டு உங்ககிட்ட இருந்தா கட்டு வாங்கிக்குவேன். உங்ககிட்ட இருந்தா கட்டு வாங்கிக்குவேன்.
ஸ்கிரீன் தெரியுதுங்களா கண்ணு? டைப் மெசேஜ் கொஞ்சம் அனுப்புங்க.
ஸ்கிரீன் தெரியுதுங்களா கண்ணு? டைப் மெசேஜ் அனுப்புங்க. ஸ்கிரீன் வந்து தெரிந்தா? ஓ சூப்பர், தெரியுதுமா. கண்ணு இன்னைக்கு எல்லாருமே மியூட் போட்டுக்குங்க. நீங்கள தான் மியூட் போட்டுக்கணும். அதனால கிளாஸ் நடக்கும்போது யாரும் பேச வேண்டாம், சரிங்களா? அதனால தயவு செய்து மியூட் போட்டுக்குங்க. ஒரு 1.5 மணி நேரம் கிளாஸ் இருக்கு. இன்னைக்கு நீங்க தான் மியூட் போட்டுக்கணும். சங்கீதாம்மா எல்லாத்துக்கும் மியூட் போட்டு விட்டுருங்கம்மா. சங்கீதா, லக்ஷ்மி எல்லாத்துக்குமே மியூட் போட்டுருங்கடா. அந்த மியூட் எப்படி போடுறீங்கன்னா, சப்போஸ் இது இப்படி கிளிக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்க்ரீன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு கீழே சேட்டு கீழே வந்து ஆல் மியூட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா மியூட் ஆகும். அந்த